இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் விசுவாச வார்த்தை என்ற இயக்கத்தின் தொடக்கம் என்ன என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். திருச்சபைக்குள் நுழைந்துள்ள அநேக துருபதேசத்தில் விசுவாச வார்த்தை இயக்கமும் ஒன்றாகும். இதனை முதலில் புதிய சிந்தனை என்று அறிமுகப்படுத்தியவர் பினேஹாஸ் பார்க்கர்ஸ்ட் குயிம்பி. நேர்மறை சிந்தனைகள் உலகத்தை உருமாற்றும் ஆற்றல் கொண்டவை என்ற மன அறிவியல் சார்ந்து துர் உபதேசத்திற்கு வழிவகுத்தது. இருபதாம் நூற்றாண்டில் புதிய சிந்தனை, அதாவது நியூ தாட் டீச்சிங்ஸ் போதனைகளை படித்த இ டபிள்யூ கென்யன் அதை பெந்தகோஸ்தே இயக்கத்தில் அறிமுகப்படுத்தினார். விசுவாசத்தை முன்னிலைப்படுத்தும் இயக்கத்தில் இருந்த கென்னத் ஹாகன் அவருடைய கரத்தில் இக்கொள்கையை அவர் ஒப்புவித்தார். விசுவாசத்தின் வல்லமை நாவின் அறிக்கையின் மூலம் விசுவாசிகளால் இயற்கையான உலகில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதே இதன் மூல கோட்பாடாகும். இது சர்வவல்ல தேவனுடைய சித்தத்திற்கு இணங்காமல் தங்கள் விருப்பங்களை வேதத்தின் வாக்கு தத்தங்களாக சித்தரிக்க துணியும் ஒரு நூதன சிந்தனை. இது ஒரு சீர்கேடான சிந்தனை முறைக்கு வழிவகுத்தது. அது என்னவெனில், ஆதி மனிதன் தேவனுடைய சாயலிலும் ரூபத்திலும் படைக்கப்பட்ட போது அவனாலும் தேவனைப் போல தன் வார்த்தையினால் காரியங்களை உருவாக்க முடிந்தது. ஆனால் என்று அவன் பிசாசினால் சோதிக்கப்பட்டு புசிக்க வேண்டாம் என்ற கனியை புசித்து பாவத்தில் வீழ்ந்தானோ அன்றே அவன் அதிகாரத்தை இழந்து விட்டான். இயேசு கிறிஸ்து இப்பூமியில் தோன்றி தம்முடைய சிலுவை மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மூலம் மனிதனை முன்னிலைக்கு திருப்பினார் என்று நம்பினர். இந்த விசுவாச வார்த்தையின் வல்லமையினால் அவன் தான் விரும்பும் ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லி அல்லது பேசி அல்லது அறிக்கையிட்டு அவைகளின் மீது உரிமை பாராட்டி அவைகளை இருக்கும்படி செய்து தன் வாழ்க்கையின் அனைத்து பகுதியிலும் அவன் செழிக்கலாம் என்று நம்பினர். வல்லமையான உபதேசம் எனும் போர்வையில் வலம் வரும் இந்த கருத்து உண்மையில் தேவனை தாழ்த்தி மனிதனை உயர்த்துகிறது. ஆகவே பிரசங்கியார் சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் கூறியது போல, கிறிஸ்துவ சபையில் எழுந்துள்ள அனைத்து கள்ள உபதேசங்களும் தேவனை அவமதித்து மனிதனை பெருமைப்படுத்தும் எண்ணம் கொண்டவை. அந்த துர் உபதேசங்களை நாம் உட்கொள்ளாதபடி தேவனையே சார்ந்து அவரில் என்றும் நிலைத்திருப்போமாக. ஆமேன்.